om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இப்போதே நான் உனக்கு உத்தரவாதம் கொடுக்குறேன். நான் சொன்னதை முழுவதுமாக கேட்டு முடித்த ஒரு மணி நேரத்திற்குள்ளாகவே நீ சற்றும் எதிர்பாராத இடத்துல இருந்து சந்தோஷமான ஒரு நல்ல விஷயத்தை நீ செவிகுளிர கேட்பாய் என் செல்வமே. இந்த முருகனை பற்றின எத்தனையோ விஷயங்களை நீ காதுகளில் கேட்டிருப்ப, என்னை பற்றி கதை கதையாக கேட்டிருப்ப. நான் எந்த மலையில் எப்படி ஏன் போய் எதுக்காக உக்காந்தேன், எந்தெந்த இடத்துல என்னென்ன லீலைகளை செய்தேன், என் அற்புதங்களை எப்படியெல்லாம் செஞ்சேன்னு கேட்டுதானே என் மேலே நம்பிக்கையோட உனக்கான நல்லதை செய்வேன்னு காத்துக்கிட்டு இருக்க. நிச்சயமாக என்னையே நம்பி வணங்கி வாழக்கூடிய உன்னுடைய எல்லா பாவங்களையும் தீர்த்து வச்சு உனக்கான புண்ணியங்கள் உனக்கு கிடைக்கும்படி செய்வதற்காக தான் இப்போது உன்னை தேடி வந்தேன். எந்த நேரத்தில் எந்த இடத்துல நீ எப்போது என்னை நினைச்சாலும் நான் உனக்காக அங்கே ஓடோடி வந்து நிற்பேன். என் மேலே முழு நம்பிக்கையோடு இருக்கும் என் உண்மையான பக்தையாகிய உன் இதயத்தில் எப்போதும் குடியிருக்கும் நானே எல்லா இன்னல்களிலிருந்தும் உன்னை பாதுகாத்து இன்பங்கள் உனக்கு கிடைக்கும் வகையில் செய்ய போகிறேன். இனிமே எந்த சூழ்நிலையிலையும் நீ சோர்ந்து போகக்கூடாது. நம்பிக்கையோட தொடர்ந்து முயற்சி செஞ்சுக்கிட்டே இருந்தீனா நான் உன் கூட இருந்து உன்னுடைய எல்லா விடாமுயற்சிகளுக்கும் பலன் கிடைக்கும்படியும் வெற்றி உன்னை தேடி வரும்படியும் செய்ய போகிறேன். இதுவரைக்கும் நீ பல ஜென்மங்களில் பல பிறவிகள் எடுத்து இப்போது பிறவிகளிலேயே மிகவும் அற்புதமான மானிட பிறவியை எடுத்திருக்க. இந்த மானிட பிறவிகள்லையே உனக்கான விஷயங்களை எல்லாம் மிக வெற்றிகரமாக முடிச்சு கொடுத்துட்றேன். இதுக்கு முன்னால் பூர்வ ஜென்ம கணக்கின்படி நான் உனக்கு கொடுத்ததையெல்லாம் அனுபவிப்பதற்காக தான் இந்த பிறவி உனக்கு கிடைச்சிருக்கு. அதாவது இதுக்கு முந்தின எத்தனையோ பிறவிகளில் நீ என்னென்னவோ நல்லதும் கெட்டதும் செஞ்ச. ஆனால் அதிலெல்லாம் நீ அனுபவிக்க முடியாத சந்தோஷமும் அதில் எல்லாம் உனக்கு கிடைக்காத பெரும் பாக்கியத்தையும் இந்த மனித பிறவியில் நீ வாழும்போதே உன் கைகளில் கொடுக்கணுன்ற எண்ணத்தோடு தான் நான் உன்னை தேடி வந்திருக்கேன். யாருக்கும் தீங்கு செய்யாம எப்போதும் நன்மையை மட்டுமே செய்யக்கூடிய உனக்கு எல்லா விஷயங்களும் நன்மையாக வெற்றிகரமாக நடந்து முடியும்படி நான் செய்ய போறேன் என் செல்வமே. வாழ்க்கையில இப்போது உனக்கு இருக்கும் துன்பங்களும் துயரங்களும் பெரிய பிரச்சனைகள் எதுவுமே இப்படியாக நிலையாக நிரந்தரமாக உன்கிட்டயே இருந்துராது. நீதான் அனைத்தையும் கடந்து வர வேண்டும். நீ மட்டும் எல்லாத்தையும் சமாளிக்க தயாராக இருந்தீனா இப்போது உன்னுடைய இந்த நிலைமையை மாற்றி அமைச்சு என் மேலே நம்பிக்கையோட பொறுமையோட காத்திருக்கும் உனக்கு வெற்றி கிடைக்கும்படியும் எல்லாமே நல்லதாக நடக்கும்படியும் நல்ல நேரத்தை உன் கைகளில் நான் கொடுத்துருவேன். இந்த உலகத்தில் பிறக்கக்கூடிய ஒவ்வொரு ஜீவனும் ஒரு காரணத்துக்காக தான் பிறக்குது. அதை தானே கர்மான்னு சொல்கிறாங்க. அதாவது ஒவ்வொரு உயிரும் அதற்கு முன்ஜென்ம பிறவிகளில் செய்த பாவ புண்ணியத்திற்கு ஏற்றதை அனுபவிக்க தான் இந்த ஜென்மத்தில் பிறவி எடுக்கிறீங்க. பிறப்பு முதல் இறப்பு வரை எல்லாமே உனக்கு கர்மாவின் அடிப்படையில் தான் சுற்றி சுற்றி நடந்துக்கிட்டே இருக்கும். அதை பொறுத்து தான் நன்மை தீமைகளும் உன் வாழ்க்கையில் மாறி மாறி வந்துக்கிட்டே இருக்கு. அதை நீ நினச்சாலும் யார் நினச்சாலும் தடுக்கவே முடியாது. ஆனால் தீமைகள் வரும்போது நீ என் மேலே முழுமையான பக்தியை செலுத்தும் போது நான் உன் கூட வந்து இருந்து உனக்கு துணையாக இருந்து உன் துன்பங்களிலிருந்து உன்னை மீட்டெடுப்பேன். ஆனால் அதுக்கு முன்பாக இந்த பிறவியில் நீ நல்லதை மட்டுமே செய்யக்கூடிய நல்ல பிள்ளையாக இருந்திடு என் செல்வமே. எப்பவுமே உண்மையை மட்டுமே பேசு. சுயநலத்தை இன்னையோட கைவிற்று. நல்லதோ கெட்டதோ உன்னுடைய எந்த செயலும் யாருக்கும் எந்த வகையிலும் தீங்கு விளைவிக்காத வண்ணம் இருந்துக்கோ. என்னை முழுமையாக நம்பும்போது உன் வாழ்க்கையில எல்லா வளங்களையும் இன்பங்களையும் பெற்று மகிழும்படி நான் உனக்கு துணையாக இருப்பேன். உன் வாழ்க்கையின் மொத்த கணக்கை அறிந்தவனாகவும் உன்னை நிர்வகிப்பவனாகவும் உன்னை வழி நடத்துபவனாகவும் உன் அப்பன் murugan நான் தான் இருக்கேங்கிறத நீ மறந்துட வேணாம். நீ பூர்வ ஜென்ம கர்ம வினைப்படி இந்த முறை மனித பிறவியை எடுத்திருந்தாலும் உனக்கு உயிர் கொடுத்து நீ இந்த பூமியில பிறப்பதற்கு காரணமாக இருந்த உன் தாய் தந்தை தான் உனக்கு குலதெய்வங்கிறத நீ மறந்திட வேண்டாம் என் செல்வமே. உன்னை பத்து மாதம் தன் வயிற்றில் சுமந்து அநேக கஷ்டங்களை அனுபவித்த உன் தாயின் தியாகத்துக்கு முன்பாக கடவுள் சக்தி கூட அடிபணிந்து போயிடும். இந்த பூமி தாய் உன்னை சுமப்பதற்கு முன்பாகவே கருவில் உன்னை சுமந்த உன் தாயை அவர்களுக்கு நீ செய்ய வேண்டிய கடனை, பிறவி கடனை ஒருபோதும் மறந்துடக்கூடாது. இந்த உலகத்திலேயே உச்சநிலையான மோட்சத்தை நீ அடையணும். வாழ்க்கையில எப்பவுமே ஜெயிச்சு நல்லா நிரந்தரமா நிம்மதியா வாழணும்னா உன்னுடைய வரிசையை பிறப்பான மாதா பிதா குரு தெய்வம் இவர்களை ஒருபோதும் மறக்காம அவர்களுடைய பரிபூரண ஆசையை பெறுவதற்கான எல்லா வேலைகளையும் சரியா செஞ்சிடு. நீ செய்யக்கூடிய ஒவ்வொரு காரியத்தையும் உன் தாய் தந்தையின் ஆசீர்வாதத்தை பெற்று செய்யும் போது அவர்கள் மூலமாகவே என் பரிபூரண அருளையும் நான் உனக்கு கொடுத்துக்கிட்டே இருப்பேன் என் செல்வமே.
நீ பேசக்கூடிய வார்த்தையால் ஒருத்தருக்கு மனசுக்கு நிம்மதி கிடைக்குதுன்னா அது கூட ஒரு வகையில் நீ செய்யக்கூடிய தர்மம்தான். எப்போதும் எல்லார்கிட்டையும் அன்பா பாசமா அக்கறையா பேசி பழகு. உன் நல்ல எண்ணங்களும் நல்ல செயல்களும் ஒருபோதும் உன்னை கைவிடாத அளவுக்கு, எல்லா வகையிலும் நீ உயர்வை எட்டி பிடிக்கும் அளவுக்கு உன் அப்பன் murugan உனக்கு துணையாக இருப்பேன். என் அன்பு குழந்தையான நீ தோல்வியைக் கண்டு துவண்டு போகாதே. போராடி தோக்கிறது கூட வெற்றிக்கு சமம்தாங்கிறத ஞாபகம் வச்சுக்கோ. என் மேல முழுமையாக நம்பிக்கை வச்சு தொடர்ந்து போராடிக்கிட்டே இருக்கிற உன் வாழ்க்கையில கூடிய சீக்கிரம் இந்த போராட்டத்தை முடிச்சு வச்சு உனக்கான வெற்றியை கொடுக்க போறேன். இந்த பிறவியல்ல நீ இத்தனை நாட்கள் எடுத்த பிறவியின் காரணமாக அனுபவிக்கிற கஷ்டமெல்லாம் முடிவுக்கு வந்து துன்பத்தெல்லாத்தையும் துரத்தி அடிச்சிட்டு அதிக இன்பத்தையும் உனக்கு கொடுக்க போறேன். இப்போது உன்னை நெருங்கவிருக்கும் அத்தனை ஆபத்துகளையும் துன்பங்களையும் பிரச்சனைகளையும் நான் வாங்கிக்கிட்டு இனி எல்லாமே என் அருளோடும் ஆசீர்வாதத்தோடும் உனக்கு நல்லது நடக்கும்படியாக செய்ய போறேன். நீ என் மேலே வச்சிருக்க பரிபூரண நம்பிக்கைக்கும் பொறுமைக்கும் பரிசாக, பக்திக்கும் பாசத்துக்கும் பரிசாக உன் வாழ்க்கையில வெற்றியை கொடுப்பதற்காகவும் நீ எதிர்பார்த்த நல்ல விஷயத்தை நடத்தி கொடுத்து நல்ல செய்திகள் உன்னை வந்து சேரும்படி செய்வதற்காகவும் தான் நான் உன்னை தேடி வந்தேன். நீ தினமும் முருகா முருகான்னு என் நாமத்தை சொல்லிக்கிட்டு எந்த நல்ல விஷயம் நடக்கணும்னு நினைக்கிறையோ அதையும் சொல்லிக்கிட்டே இருந்தீனா அது நிச்சயமாக பழித்தே தீரும். எந்த விஷயம் நடக்கும்னு நீ ஆணித்தரமாக உறுதியாக நம்புறியோ அதை நீ வார்த்தைகளை சொல்லிக்கிட்டே இது நல்லபடியாக நடக்கணும்னு நினைக்கும் போது இந்த பிரபஞ்சத்தின் சக்தியாக நான் இருந்து நீ மனசில் நினச்ச விஷயத்த நல்லபடியாக நடத்தி முடிப்பேன். என் மீது நம்பிக்கை வச்சு உனக்கு தேவையானதையெல்லாம் நீ சொல்லும்போது, நீ கேட்கும்போது, நீ கேட்டது எல்லாமே கண்டிப்பாக உன்னிடம் வந்து சேரும் என் செல்வமே. ஒரு மனிதன் நல்லவனாக இருக்கிறான் என்பதற்காக அவன் சாகாம இந்த பூமியில வாழப்போறதும் இல்லை, அல்லது ஒருத்தர் கெட்டவராக இருக்காங்கன்றதுக்காக அவங்களுக்கு உடனே மரணம் வரப்போவதும் இல்லை. மனிதர்கள் வாழப்போகும் இந்த குறுகிய காலத்துல ஒவ்வொருத்தருடைய செயல்பாடுகளை வைத்தும் தான் அவர்களுக்கான மரண நேரம் நான் குறித்து வைக்கிறேன். எப்போவுமே எல்லா மனிதர்களும் வாழும்போதே இதை புரிஞ்சுக்கிட்டு தப்பு செய்யாம அடுத்தவனுக்கு தீங்கு செய்யாம நல்லதை மட்டுமே செய்யக்கூடிய, நல்லதை மட்டுமே நினைக்கக்கூடிய நல்ல பிள்ளையாக வாழ்ந்துட்டு போங்க. வாழும்போது யாருக்கும் தீங்கு செய்யாம மகிழ்ச்சியோட வாழணுங்கிறத ஒரு முடிவா வச்சுக்கோ.
வாழக்கூடிய இந்த உலகத்துல பாவ புண்ணியங்கள் அனைத்துமே சரிசமமாக இருக்கும்போதுதான் மனித பிறவி உனக்கு கிடைக்கும். இப்போது உனக்கு கிடைச்சிருக்க இந்த பிறவியை அற்புதமான வாய்ப்பாக நினச்சிக்கிட்டு இனிமே பாவமே செய்யக்கூடாது, தப்பே செய்யக்கூடாது, பாவத்தின் கணக்கே இல்லாமல் போகணுன்ற எண்ணத்தோட இனி மறுபடியும் ஒரு பிறவி எனக்கு வேணாம், இந்த பிறவியிலேயே எல்லா பாவத்தையும் கழிச்சு முடிச்சிட்டு இனிமே நல்லதை மட்டுமே செய்வேன்ற நல்ல எண்ணத்தோட நம்பிக்கையோட நல்ல பிள்ளைகளை மட்டும் நல்ல பிள்ளையாக நீ வாழ்ந்து நல்ல செயல்களை மட்டுமே செய்யும் போது இந்த மனித பிறவியின் உயர்ந்த நிலையை நீ அடைஞ்சிடுவ. இனிமே தெரிந்தும் தெரியாமலும் கூட தவறு செய்யக்கூடாதுன்றதுல நீ உறுதியாக இரு. உனக்குன்னு நான் நிர்ணயிக்க வச்ச காலம் வரைக்கும் நீ வாழ்ந்துதானே ஆகணும். இந்த வாழக்கூடிய காலத்துல உனக்கு மகிழ்ச்சியும் கிடைக்கலாம், மன அமைதி இல்லாத நிம்மதி இல்லாத தாங்க முடியாத வலிகளும் வேதனையும் கூட கிடைக்கலாம். கஷ்டங்களையும் நீ அனுபவிச்சுக்கிட்டு தான் இருக்க. ஆனால் என்ன கிடைச்சாலும் எது நடந்தாலும் நீ பொறுமையாக போராடி வாழ்க்கையை வாழ்ந்தினா எல்லாவற்றிலுமிருந்து உன்னால மீண்டு வர முடியும். உனக்கு துணையாக யாருமே இல்லையே நினச்சி வருத்தப்படாம தைரியமாக இரு. உன் பக்கத்திலே தான் நான் இருக்கேன். நான் உன்னை விட்டு ஒருபோதும் விலகவும் மாட்டேன். நீ என்னை விட்டு விலகி போகும்படி செய்யவும் மாட்டேன் என் செல்வமே. என்னுடைய பரிபூரண அருளாலும் ஆசையாலும் உன் வாழ்க்கையில நிம்மதி கிடைக்கும்படி செய்ய போறேன். நீ படுற வேதனையும் கஷ்டங்களையும் பார்த்து மற்றவங்க வேணும்னா சிரிக்கலாம். ஆனா நீ ஒருபோதும் யாருடைய கஷ்டத்தையும் பார்த்து சிரிக்கக்கூடிய பிள்ளையாக இருந்து விடாதே. ஏன்னா அடுத்தவனை துன்பப்படுத்தி வாழ்பவன் தன்னுடைய இறுதி காலத்துல வார்த்தைகளில் சொல்ல முடியாத துன்பங்களையும் துயரங்களையும் அனுபவிச்சுட்டு தான் மறைவாங்கிறது அவரவர்களுக்கு எழுதப்பட்ட விதி. நீ ஒருபோதும் யார் மனசும் கஷ்டப்படும்படியும் யார் வாழ்க்கையிலையும் துன்பம் வந்து சேரும்படியும் எந்த தவறான விஷயங்களையும் செய்ய வேண்டாம். உனக்கு எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் எந்த கஷ்டத்துல சிக்கல்ல மாட்டிக்கிட்டாலுமே கூட பொய் சொல்லி தப்பிச்சிடலாம் நினைக்காத. அதுக்கு பதிலா உண்மையை பேசி அதன் விளைவுகளை எதிர்கொண்டா பிரச்சனை அப்பவே முடிஞ்சு போயிடும். ஆனா பொய் சொல்லி தப்பிச்சுக்கலாம் நினைச்சினா அப்போதைக்கு வேணும்னா நீ தப்பிச்சுக்குவே தவிர அதற்கு பிறகு அது உன்னை மிகப்பெரிய சிக்கல்ல மாட்டி விட்டுரும். எப்பவுமே உண்மைங்கிறது சாக விடாது, பொய்யுங்கிறது தினந்தனம் உயிரோட கொல்லுங்கிறத ஞாபகம் வச்சுக்கிட்டு எப்போதும் உண்மையவே பேசக்கூடிய நல்ல பிள்ளையாக நீரு.
உன் வாழ்க்கையில கூடிய சீக்கிரமே மிகப்பெரிய அதிசயத்தை நிகழ்த்தப் போகிறேன்னு சொன்னது போலதான் இப்போதே இந்த நல்ல நாளிலேயே ஒரு அதிசயமான நல்ல விஷயத்தை நடத்தி முடிச்சு அதன் மூலமாக நீ எதிர்பார்த்த வெற்றி செய்தியும் உனக்கான நல்ல செய்தியாக உன் செவிகுளிர வந்து சேர்க்க போறேன். நேற்று வரைக்கும் உன் வாழ்க்கையில நடந்ததை உன்னால் சரி செய்ய முடியாது. இப்போ நடந்துக்கிட்டு இருக்கதையும் உன்னால் தடுத்து நிறுத்த முடியாது. ஆனால் நாளைக்கு நடத்த போவது இதுவாகத்தான் இருக்கணுன்றதை உன்னால் உருவாக்க முடியும். நாளைக்கு என்ன நடக்கணும்னு நீ எதிர்பார்க்குறியோ அதை நல்ல விதமாக நான் நடத்தி முடிக்கிறேன். நீ எப்போதும் நம்பிக்கையோடு இருந்தீனா உன் அப்பன் murugan நான் உனக்கு வாக்கு கொடுத்தபடியே உன் வாழ்க்கையில் அதிசயத்தை நடத்தி நீ எதிர்பார்த்த எல்லா விஷயங்களையும் வெற்றிகரமாக நடத்தி முடிப்பேன். நீ ஆசைப்பட்ட காரியமெல்லாம், நீ நினைச்ச காரியம், எதிர்பார்த்த காரியமெல்லாம் வெற்றிகரமாக நடந்து முடியும்.